அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த 25 நாட்கள் பக்காவா பிளான் போட்டு கட்டி தூக்கும் நேரமாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை விட அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் இதே வேளையில் ராசியின் அதிபதி ஜென்மத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுகிறார். இந்த வேளையில் 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். இது கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவராக இருப்பவர் சுக்கிரனுங்க. அப்படிப்பட்டவர் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறும்போது எதிர்பார்ப்பதை விட அதிரடியான மாற்றங்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மென்மையாக அனைத்து விதமான பணிகளையும் மிக பெரிய அளவில் உச்சத்தை அடையக்கூடிய வகையில் செய்து முடிப்பதற்கான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரே கிரகமாக பார்க்கப்படுகிறார். இந்த தருணத்தில் சுக்கிர திசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பொதுவாகவே சுக்கிரன் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பது பல்வேறு வகையில அதிரடியான நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை விட அதிரடியான நல்ல மாற்றங்களை நிறைவாக பதிவு செய்வதற்கான உண்மையான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் உதாரணமாக ஒரு குருவும் ஒரு சிஷ்யனும் நீண்ட தூர பயணம் மேற்கொள்கின்றனர். அப்படி பயணம் மேற்கொண்டு காட்டு வழியில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது குருவிற்கு களைப்பாகிறது. அதோடு மட்டுமல்லாது தாகமும் எடுக்கிறது. தாகத்தை தீர்ப்பதற்காக சிஷ்யனிடம் தாகமாக இருக்கிறது, நீர் சேகரித்து வா என்று சொல்ல சிஷ்யன் நீர் சேகரிக்கும் குடுவையை எடுத்துக்கொண்டு அருகாமையில் உள்ள நீர்நிலையை நோக்கி நடக்கிறாருங்க. அங்கு சென்று பார்க்கும்போது ஒரு குளம் முழுவதுமே குழம்பி இருக்கக்கூடிய மங்கலான நீரால் சூழ்ந்திருக்கிறது. அதை பார்த்துவிட்டு குருவிடம் வந்து, இப்படி நீர் இருக்கிறது, அதை சேகரித்து வந்தால் நன்றாக இருக்காது என்பதால் நான் சேகரித்து வரவில்லை என்று சொல்லிவிடுகிறார். அப்போது குரு சிஷ்யனிடம், நீனும் என்னுடன் பயணம் செய்துதானே வந்தாய், உனக்கும் களைப்பாக இருக்கும், நான் இந்த மரத்தின் அடியில் ஓய்வெடுக்கப் போகிறேன், நீனும் என் அருகாமையில் வந்து ஓய்விடு என்று சொல்கிறார். இதை கேட்டவுடன் சிஷ்யனுக்கு மனதில் ஒரே குழப்பம். சிறிது நேரம் கழித்ததற்கு பிறகு குரு சிஷ்யனை அழைத்து, தற்போது போய் அந்த நீரை சேகரித்து வா என்று சொல்லி சிஷ்யனிடம் சொல்ல, சிஷ்யன் அந்த குளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். அந்த குளத்தின் அருகாமையில் சென்று பார்க்கும்போது அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏனென்றால் அந்த குளம் இப்ப தெளிந்த நீராக காட்சியளிக்கிறது. இதை பார்த்தவுடன் அந்த தெளிந்த நீரை சேகரித்து கொண்டு வந்து குருவிடம் கொடுத்துவிட்டு, குருவே, இது எப்படி சாத்தியம் என்று கேட்கிறார். அதற்கு குரு மறுமொழியாக என்ன சொல்கிறார் என்றால், இந்த குளம் தெளிவதற்கு சிறிது நேரம் ஆகும். இந்த நேரத்தை நாம் வீணடிக்காமல் பக்காவா பிளான் போட்டு நாம் ஓய்வெடுத்ததன் மூலம் நம்மளுடைய ஆற்றலும் வலுவாக கிடைத்தது. இப்போது நீரையும் பருகிவிட்டு நம்மளுடைய பயணத்தை விரைவாக தொடரலாம் என்று சொல்கிறாருங்க. இதே போன்றுதான் மனிதருடைய வாழ்விலும் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அமையும். அது போன்ற தருணங்கள் சரியாக அமையும் போது பக்காவா பிளான் போட்டால் பல்வேறு வகையில மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான யோகம் கிடைக்கும் என்பதை தான் தெளிவாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமானவராக இருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார் சுக்கிரன். எனவேதான் இந்த வேளையில் சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் மிக அதிரடியான நல்ல மாறுதல்களும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் பதிப்பதால் பல்வேறு வகையான அஷ்டம தோஷங்களும் வெகுவளவில் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் நிறைவாக பதிவு செய்யலாம். அதோடு மட்டுமல்லாது நடைமுறை யதார்த்தமான வாழ்க்கையில் பார்த்தோம் என்றால் ஒரு வருடத்திற்கு சுமார் 8 லட்சம் பேர் பட்டப்படிப்பை முடிக்கின்றனர். ஆனால் இந்த 8 லட்சம் பேரில் நிரந்தர வேலை கிடைக்கிறது என்றால் அது 8000 பேராக கூட இருக்காது. இந்த வகையில் பார்க்கும்போது மீதி 99% பேர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்கிறார்களே தவிர அனைத்தும் சாதகமாக அமையவில்லை என்று வருத்தப்படவில்லை. அதுபோன்றுதான் தற்போது கன்னிராசிக்காரர்களுக்கும் சிறிய வாய்ப்பு கிடைத்தாலும் அதை கொண்டு எப்படி தங்களுடைய எதிர்கால வாழ்வை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும் என்பதை திட்டமிட்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி நிச்சயமாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் மிக வலுவாக கிடைக்கும். ஏனென்றால் இல்ல ரீதியாக நினைக்கக்கூடிய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்பத்திற்கு தேவையான வசதியான பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது நிரந்தரமாக பல்வேறு வகையான மாற்றங்களை செய்யலாம். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் புதிய இல்லம் வாங்குவதற்கான வாய்ப்பும் மிக வலுவாக கிடைக்கும். நினைப்பதை விட தொழில் என அனைத்திலும் சிறப்பான வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த நாட்களாக இந்த 25 நாட்கள் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது மிகவும் சிறப்பாக அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல், பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகள் கிடைக்கும். சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பை உங்களுக்கு பெற்றுத்தரும். தொழில்துறை வியாபாரத்துறையில் பக்காவா பிளான் போட்டு சுய தொழில் துவங்குவதில் உட்பட பல்வேறு வகையான அதிரடியான மாற்றம் நிறைந்த நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் உற்சாகம் அதிகரிக்கும். நினைத்த லாபத்தை விட லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக கிடைக்கும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பதால் மற்ற துறைகளை விட சற்று கூடுதலாகவே கலைத்துறைக்கு வளர்ச்சி உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு படைப்பு கூட மிகப்பெரிய அளவில் எதிர்பாராத அளவிற்கு வரவேற்பை பெறுவதற்கான யோகத்தை நிறைவாக கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மேலிட தலைவர்களின் ஆதரவு மிக வலுவாக கிடைக்கும். மக்கள் மத்தியில் தெளிவான ஆதரவை பெறக்கூடிய வகையில் உங்களுடைய திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு மன வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். நெருங்கிய உறவினர்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான உறவு நீடிக்கும். பல்வேறு வகையில பெண்மணிகள் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைப்பதால் புதிய சொத்துக்களை சேர்ப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. ஆபரணங்களை வாங்குவதற்கான வாய்ப்பும் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்போது எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் அடுத்த 25 நாட்கள் பக்காவாக பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.